மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இருபத்தொன்று மாதங்களுக்கு பிறகு பொறுமை இழந்திருக்கக்கூடிய இந்திய மக்கள் பாஜக ஆட்சி இந்த மாநிலத்தில் தேவையில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக அந்த மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய கூட்டணி முதல்வர் இரண்டு தினங்களுக்கு முன்பு ராஜினாமா அறிவித்திருக்கிறார். நான் எந்த மாநிலத்தை பற்றி சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மணிப்பூர் மாநிலம்தான். டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லிக்கொண்டு வடை சுட்டு கொண்டிருந்த மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் நிர்வாகம் பற்றி துளியும் தெரியாது. இவங்க ஆர்எஸ்எஸ் சொல்றதை கேட்டுட்டு இருக்கிறாங்கிறதை ஒழிய ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் என்ன என்பதை பற்றி துளியும் கூட தெரியாதவங்க தான் ரெண்டு பேரும் அப்படிங்கிறத நிரூபித்திருக்கிறார்கள் மணிப்பூர் விவகாரத்தில். ஏறத்தாழ ரெண்டு வருடங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ஒரு மாநிலம். ஆனால் அந்த மாநிலத்திற்கு சென்று ஒரு சிறு ஆறுதல் கூட சொல்வதற்கு பயப்படுகிற மோடி என்று சொல்லக்கூடிய நபரை நாம் பிரதமராக பெற்றதுதான் நான் என்ன சொல்லணும்னு தெரியல. இப்போ என்னன்னா, ஒரு வாரத்திற்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூருடைய மிக முக்கியமான நபர்கள் சபாநாயகர் உட்பட பல பேர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார்கள். சபாநாயகராக இருக்கக்கூடிய சத்யபிரதாப் சிங் அமித்ஷாவை சந்தித்து விரைவில் காங்கிரஸ் கட்சி மணிப்பூர்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதாக இருக்கிறார்கள். அப்படி கொண்டு வரும் பட்சத்தில் எனக்கு உங்க ஆட்சியை காப்பாற்றுறதுக்கெல்லாம் எங்கிட்ட எந்த மாய வித்தையும் கிடையாது, அதனால சரண்டர் ஆக வேண்டியதான், வேற வழி இல்லை, நீங்க எதா பண்ண முடியும்னா பண்ணுங்க அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து அந்த மணிப்பூர் மாநிலத்தினுடைய சபாநாயகர் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, பைரோன் சிங் இன்றைக்கு ராஜினாமா செய்வதற்கு பின்னால் இரண்டு மூன்று முக்கியமான காரணங்கள். இப்போ குக்கி இனத்தை சார்ந்த மக்கள் ஆர் எஸ் எஸ் பாஜகவோடு இணைந்து பைரோன் சிங் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு இன அழிப்பையே நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இந்த பதவியில தொடர்வதற்கு எந்த நியாயமும் கிடையாது, அவர் பதவி விலகணும் அப்படின்னு கடந்த இருபது மாதங்களுக்கு மேலாக கூக்கி இன மக்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா அந்த மணிப்பூர்ல இருக்கக்கூடிய கூக்கி இன மக்கள் வாழக்கூடிய பகுதியினுடைய மலையடிவாரம், தாழ்வாரம் என்று சொல்வார்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மெய்தி இன மக்களும், ஏன்னா தொடக்கத்துல அவங்க வந்து இதை சரியா புரிஞ்சுக்கல. இப்ப என்னன்னா நிம்மதி இல்லை, நிம்மதியாக அந்த மக்களால் வாழ முடியலங்க. மெய்தி இன மக்களுக்கு ஏதோ ஒரு உரிமையை வாங்கி தரேன்னு சொல்லி அவங்க அவங்க மத்தியில போய் ஒரு கலவர புத்தியை உருவாக்குனது ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல். இதன் மூலமாக அங்க என்ன பெரிய பிரச்சனை வெடித்தது. பிரச்சனை வெடித்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே எதுவும் இல்லைன்னாலும் அங்கே சமாதானம் இருந்தது. பாஜக இருக்கிற வரையிலும் எப்போதாவது பிரச்சனை நடக்கும். ஆனால் இருபத்தொன்று மாதம் தொடர்ந்து அந்த மாநிலம் இதுவரையிலும் பிரச்சனை சந்தித்திருக்கிறதா என்றால் இல்லை. அதனால அந்த அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மெய்தி இன மக்களும் இந்த பைரோன் சிங்குக்கு எதிராக களத்தில் வந்தார்கள். சொந்த இனத்தை சார்ந்த மக்களே தனக்கு எதிராக வருகிறார்கள் என்பதை அவர் வந்து கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். ஆனால் அந்த மக்களும் இணைந்து அவருக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நேஷனல் பீப்புள் டெமோக்ரஸி கட்சி பாஜகவிற்கு கொடுத்திருந்த ஆதரவை திரும்ப பெற்றது. நிதிஷ்குமார் மணிப்பூர்ல இனிமேலா பாஜக கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். இப்போது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பத்து எம்எல்ஏக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு முன்னரே காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கு இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மணிப்பூர்ல பத்திற்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் கட்சியில் இணையவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் விரைவில் ஒரு மாநிலத்தில் முழுவதுமாக பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி துடைத்தெறியப்படக்கூடிய காட்சியை நாம் பார்க்கவிருக்கிறோம். நேற்றுக்கு கூட ராகுல் காந்தி சொல்றாரு, மோடி கிட்ட சொல்றாரு, மணிப்பூர்ல மேலும் மேலும் பிரச்சனை சிக்கலாயிட்டு இருக்கு, ஒரு தடவை போய் அந்த மக்கள் மத்தியில உட்கார்ந்து பேசுங்க, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க முடித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை ராகுல் காந்தி உட்பட பல கட்சிகள் கேட்ட பிறகும் மோடி செல்ல மறுக்கிறார். ஏன் செல்ல மறுக்கிறார்னா, ஆர்எஸ்எஸ் இன்னமும் நீ போகாத, நம்ம நினைச்ச இடத்துக்கு அந்த இடம் வரல, நம்ம நினைச்ச இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ போய் ஒரு நாடகத்தை போடு, ஒரு ஒரு வடையை சுடு அப்படின்னு சொல்றதுக்கா இது நம்முடைய கற்பனை தான் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க அவங்க ஆர்கனைஸ் பத்திரிகையில இந்த கலவரத்தை குறித்து எப்படி எழுதுகிறார்கள் என்பதை நாமும் படித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப அந்த நேரத்துல என்ன அப்படின்னா, இவங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஒருபுறம் ஒரு மாநிலத்தை பல வருடங்களாக பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மறுபுறம் இந்தியா என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் எப்படிப்பட்ட நபர்களெல்லாம் இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு கைகால் விலங்கு போடப்பட்டு கொண்டு இந்திய வரலாற்றிலேயே இந்திய மக்கள் இவ்வளவு மோசமாக இன்னொரு நாட்டால் நடத்தப்பட்டது கிடையவே கிடையாது. பிரிட்டிஷ்காரன் அடிமைப்படுத்தி வைத்திருந்த காலகட்டங்கள் நடந்திருக்கு. ஆனால் சுதந்திர இந்தியாவில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? இந்தியர்கள் இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? இல்லை. ஆனால் அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்காராக மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.